ஜூன் மாதத்துக்கு உண்டான மாத பலன்களை பற்றி தான் இந்த காணொலியில் பார்த்துட்ருக்குறோம். பொதுவாக நிறைய பேர் சொல்லுவாங்க, சிம்ம ராசிக்காரங்களா பிடிவாதம் அதிகம், கோபம் ஜாஸ்தியப்படுவாங்க, பேச்சு வந்து பார்த்தா எடுத்துமா கமுத்துமான்ற மாதிரி பேசுவாங்க அப்படின்னு சொல்லுவாங்க. அதுக்கு காரணம் வந்து என்ன சொல்லுவாங்கன்னா, சிம்ம ராசிக்கு அதிபதி சிங்கம் அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனால் அது கிடையாது. சிம்ம ராசிக்கு அதிபதி யாருன்னா சூரிய பகவான். நவகிரகத்திலேயே ஸ்டேட்டஸ் பார்க்குறவர், கௌரவத்தை பார்க்குறவர் யாருன்னா சூரியன் மட்டும்தான். எட்வெட்டான கிரகம். நவகிரகத்திலேயே பார்த்தீங்கன்னா ரொம்ப ஒரு ஈகோ பார்க்கக்கூடிய ஒரு கிரகம், எட்வெட்டான கிரகம் யாருன்னா சூரியன் மட்டும்தான். அதாவது மாத கிரகம்னு சொல்லுவாங்க, நெருப்பு ராசின்னு சொல்லுவாங்க. அப்படியாப்பட்ட ராசி தான் உங்கள் ராசி. உங்கள் ராசிக்கு அதிபதி யாருன்னா சூரிய பகவான். அந்த சூரிய பகவான் இப்போ உங்களுக்கு எங்க இருக்கிறாருன்னா 10ஆம் இடத்துல போய் உட்காந்துருக்கிறார். அப்போ உங்க வீட்டுக்கு அதிபதி சூரிய பகவான் 10ஆம் இடத்துல உட்கார்ந்துருக்கிறார் அப்படின்னா, 10ஆம் இடத்துல போய் சூரியன் உட்காரும் போது, 10ஆம் இடம்னா தொழில் ஸ்தானம் இல்லையா, அது சுய தொழில். 10ஆம் இடம்ன்றது சுய தொழில், தொழில் ஸ்தானத்திலேயே சுய தொழில். சொந்தமா பிஸ்னஸ் பண்ணிட்டு இருக்கிறவங்க, சொந்தமா பார்த்தீங்கன்னா கட்டன்றது ஒரு விஷயத்தை பண்ணிட்டு இருக்கிறவங்களுக்கெல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா கிட்டத்தட்ட சரி பாதி, கிட்டத்தட்ட இந்த ஜூன் மாதம் 15ஆம் தேதி வரைக்கும் உங்களுக்கு 10வது இடத்துல தான் இருப்பார். அடுத்தது ஜூன் மாதம் 16ஆம் தேதியிலிருந்து வந்து பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு 11ஆம் இடத்துக்கு வந்துடுவார், லாபஸ்தானத்துக்கு வந்துடுவார். அப்படி பார்த்தீங்கன்னா ஒரு சிலருக்கு வந்து பார்த்தீங்கன்னா அந்த 10ஆம் இடத்துல இருந்து சிம்மராசிகளுக்கு பலன் கொடுக்காதவங்களுக்கு 16ஆம் தேதியிலிருந்து அடுத்தது பலன் கொடுப்பார். ஒருத்தருக்கு முன்னாடி கொடுப்பார், ஒருத்தருக்கு சிலருக்கு பின்னாடி கொடுப்பார். என்னன்னா தொழில் மாற்றங்கள். ஏன்னா மாத கிரகம்னு சொல்லக்கூடியவரே யாருன்னா அந்த சூரியன் தான். அது யாரு கூட போய் உட்காந்துருக்கிறாருன்னு பார்த்தீங்கன்னா புதன் பகவான் கூட போய் உட்காந்துருக்கிறார். புதன் பகவான் யாருன்னா கல்விக்கே அதிபதி புதன் தான். அதுக்கு தான் நம்ம புத்திக்காரகன், ஞானக்காரகன், அறிவுக்காரகன் நம்ம சொல்றோம். புதன் பகவானும் சூரிய பகவானும் ஒன்னா சேர்ந்தா புதன் ஆதித்ய யோகம்னு சொல்லுவாங்க. அந்த புதன் ஆதித்ய யோகத்துல உங்க ராசிக்கு அதிபதி உட்கார்ந்துருக்கக்கூடிய காலகட்டம் கிட்டத்தட்ட ஜூன் மாதம் 1ஆம் தேதியிலிருந்து 6ஆம் தேதி வரைக்கும் இந்த புதன் ஆதித்ய யோகம் உண்டு. அப்படி இருக்கிறவங்களுக்கெல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா கல்வி மாற்றம், அதாவது நினைச்ச அளவுக்கு ஸ்கூல். ஏன்னா நம்ம வந்து கண்டிப்பாக நம்ம தகுதிக்கு இது முடியுமா, நம்ம சக்திக்கு இது கண்டிப்பாக ஆகுமா, இல்லை வேற ஸ்கூல் சிம்பிளாக சேர்த்துடலாமா, குழப்பங்கள் இருந்துக்கிட்டே இருக்கும். அந்த ஜூன் மாதம் 6ஆம் தேதி வரைக்கும் இந்த புதன் ஆதித்ய யோகத்தில் இருக்கிறதுனால நீங்கள் எடுக்கிற முடிவு தெளிவாக எடுத்துட்டீங்க அப்படின்னா அந்த 6ஆம் தேதிக்கு மேலே பார்த்துட்டீங்கன்னா நீங்கள் எடுத்த முடிவு கண்டிப்பாக பரவாயில்லை, நம்ம நல்ல முடிவு தான் எடுத்திருக்கிறோம் அப்படின்னு கண்டிப்பாக உங்களுக்கு தோணும். சரிங்களா? அதே சமயத்தில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா 15ஆம் தேதி வரைக்கும் சூரிய பகவான் வந்து புதனோட சேர்ந்துருக்கிறதுனால மனசுக்குள்ள நிறைய யோசனைகளும் தோணும். இடம் வாங்கலாமா, வீடு கட்டலாமா, ஏதாவது ஃப்ளாட் வாங்கலாமா, வண்டி மாற்றலாமா, காரு மாற்றலாமா, தொழில் தொடங்கலாமா, இல்லை எப்படி செஞ்சால் எந்த மாதிரி இருக்கும், இந்த மாதிரி நிறைய யோசனைகள் தோணும். இதுக்கெல்லாம் காரணம் என்ன அப்படின்னா, இன்னைக்கு சிம்ம ராசிக்காரங்களுக்கு இப்போ அஷ்டமத்து சனி ஸ்டார்ட் ஆயிடுச்சு. கிட்டத்தட்ட மார்ச் வந்து பார்த்தீங்கன்னா இன்னைக்கு 29ஆம் தேதி அன்னைக்கு சனி பகவான் வந்து கும்பத்திலிருந்து மீனத்துக்கு வரும்போது உங்களுக்கு வந்து சிம்மராசிக்காரங்களுக்கு அஷ்டமத்து சனி ஸ்டார்ட் ஆயிடுச்சு. அதனால நீங்க ஒரு காரியம் பண்ணலாம்னு நினைக்கிறது பரவாயில்லை, ஆனா அந்த விஷயம் சுப காரியமா இருக்கணும், அதாவது சுப செலவா இருக்கணும். இன்னைக்கு அசையாத சொத்துக்களா இருந்தது அப்படின்னா அது உங்களுக்கு சாதகம். அசையும் சொத்துக்களா இருந்தா நிச்சயமா அது உங்களுக்கு பாதகமா போயிடும். அசையும் சொத்துக்கள்னா என்ன? வண்டி வாங்குறது, கார் வாங்குறது, வண்டி வாகனம் மாத்துறது, கூட்டு தொழில் பண்றது, வட்டிக்கு பணம் கொடுக்கறது, நான் இருக்கிறேன்னு சொல்லிட்டு மற்றவங்களுக்கு உதவி செஞ்சா கூட உபதிரம் தான் வரும். ஏன்னா இது வரைக்கும் சிம்மராசிக்காரங்களுக்கு என்னன்னா, எல்லாரும் வாங்கி கெட்ட பேர் வாங்கினா சிம்மராசிக்காரங்க பொறுத்த வரைக்கும் கொடுத்து கொடுத்து கெட்ட பேர் வாங்கிட்டு இருக்கிறீங்க. பாலும் வெள்ளை, பால் டேர் வெள்ளை. பால் குடிச்சிடலாம், ஆனா பால் டேர் குடிக்க முடியாதுல்ல. இந்த பிரபஞ்சத்துல எப்படியாச்சும் வாழ்ந்தா போதும் நினைச்சிருந்தா சிம்மராசிக்காரங்க எப்படி எப்படியோ வாழ்ந்திருப்பீங்க. ஆனா இப்ப வரைக்கும் குடும்பம் வேணும், சொந்த பந்தம் வேணும், ஜாதி ஜனம் வேணும், மற்றவங்களை சுத்தி இருக்கிற உறவுகள் வேணும் அப்படின்னு நினைச்சதுனால உங்க வாழ்க்கையில நம்பி நம்பி கெட்டு போய் இப்போ ஒரு எண்டு காடு வரைக்கும் வந்துட்டீங்க. ஆனா இன்னைக்கு இருக்கக்கூடிய அறிவு, யோசனை, டேலண்ட் எல்லாம் ஆரம்பத்துல இருந்திருந்தா நீங்க எப்படி எப்படியோ வாழ்ந்திருக்கலாம். பொதுவா சிம்மராசிக்காரங்களுக்கு எப்படின்னா, இந்த அஷ்டமத்து சனி வரும்போது அந்த கஷ்டங்களை கொடுக்கும்போது தான் உங்களுக்கு தெரியுது, இப்ப இருக்கிற யோசனைலாம் அப்ப இல்லையே. அன்னைக்கு பணம் இருந்தது, யோசனை இல்லை. இன்னைக்கு யோசனை இருக்குது, பணம் இல்லை. பொதுவாக அஷ்டமத்து சனி இப்போ ஆரம்பிச்சிருக்கிறதுனால கவனமா இருங்க. இடம் வாங்குறீங்களா, வீடு கட்டுறீங்களா, வீடு ஆல்ட்ரேஷன் பண்றீங்களா, வீட்டுக்கு உண்டான வேலைகள் செய்கிறீங்களா, கண்டிப்பாக பண்ணலாம், தப்பு இல்லை. கல்யாண வயசுல இருந்தால் கல்யாணம் பண்ணலாம். ஏன்னா சுபகாரிகள் பண்ணணும். அதே மாதிரி செலவானாலும் அது முதலீடு மிச்சமாகணும். அப்படி பண்ணிட்டீங்கன்னா நீங்க தலைக்கு வர்றது தலப்பா கூட உங்களுக்கு போயிடும். சரிங்களா? ஆக மொத்தம் உங்களுக்கு வந்து அஷ்டமத்து சனி இருக்கிறதுனால கிட்டத்தட்ட ஒரு 75-80% நீங்க கொஞ்சம் கவனமாக தான் இருக்கணும். சரிங்களா? அடுத்தது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து குரு பகவான் ரொம்ப ஃபேவரா வந்து உட்காந்துட்டார். உங்களுக்கு உங்களை காப்பாற்றக்கூடிய ஒரு ஜீவன், உங்களுக்கு சப்போர்ட் பண்ணக்கூடிய ஒரு ஜீவன் யாருன்னா குரு பகவான் மட்டும்தான். ஏன்னா உங்களுக்கு 10ஆம் இடத்துல குரு பகவான், 10ல் குரு இருந்தால் பதவி கூட பறிபோக மாட்டான். கிட்டத்தட்ட உங்களுக்கு 10ஆம் இடத்துல குரு வந்து உக்காந்து ஒரு வருஷமா உங்க தொழில் பிரச்சனை கொடுத்துட்டாரு. மெயினா அது அந்த ஐடி கம்பெனியில் வேலை செஞ்சவங்களுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா நிறைய பேருக்கு தொழில் பிரச்சனை கொடுத்துருப்பாரு.
கான்ட்ராக்டா ஒரு வேலை எடுத்து செஞ்சவங்களுக்கு கண்டிப்பா பிரச்சனை கொடுத்துருப்பாரு. ஒரு ஆர்டர் எடுத்து செய்யலாம்னு நினைச்சவங்களுக்கு அந்த ஆர்டரை வந்து கம்ப்ளீட் பண்ண முடியாது இருந்திருப்பீங்க. பொதுவாக பார்த்தீங்கன்னா ஒருத்தரை நம்பி ஒரு வேலை எடுத்து அந்த வேலையை ஃபினிஷ் பண்ண முடியாம கொஞ்சம் சிரமப்பட்டிருப்பீங்க. ஆனால் அது எல்லாமே உங்களுக்கு மாறிடுச்சு. ஏன்னா இப்போ குரு பகவான் உங்களுக்கு மே மாதம் 14ஆம் தேதி அன்னைக்கு 10ஆம் இடத்துல இருந்த குரு பகவான் இப்போ 11ஆம் இடத்துக்கு வந்திருக்கிறாரு. அது வந்த காலகட்டம் சிம்ம ராசிக்காரங்களுக்கு நிச்சயம் சொல்றேன், உங்க வாழ்க்கை சூப்பராக இருக்க போகுது. ஏன்னா சனி பகவான் உங்களுக்கு அஷ்டமத்து சனி கொடுத்திருந்தாலும் குரு பகவான் உங்களுக்கு லாபஸ்தானத்துக்கு வந்தது கண்டிப்பா கிட்டத்தட்ட 95% உங்களுக்கு நல்லது பண்றாரு. குரு மட்டும்தான் உங்களுக்கு இந்த ஒரு வருஷமா கண்டிப்பா உங்களுக்கு சப்போர்ட் பண்ண போறாரு. இப்படி இருக்கக்கூடிய காலகட்டத்தில் பார்த்தீங்க அப்படின்னா கலஸ்தர ராகு மாங்கலியத்துக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா நிறைய பேருக்கு தடை கொடுக்கும். ஏன்னா கலஸ்தர ராகு ஒரு திருமணம் பேசிட்டுங்க, இன்னாருக்கு இன்னாரும் முடிவு பண்ணிட்டோம், பத்திரிக்கை அடிச்சிட்டோம், பந்தல் போட்டுட்டோம், எல்லாமே கைகூடி வர அளவுக்கு தான் இருக்குதுன்னா அந்த திருமணம் முடிகிற வரைக்கும் உங்க வாய் வச்சுட்டு கண்டிப்பா கொஞ்சம் கவனமா இருக்கணும். ஏன்னா தன் வாய் தனக்கு எதிரியே மாறுறதுக்கு வாய்ப்பு உண்டு. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா ஜென்ம கேது, ஜென்மத்தில் வந்த கேது செருப்பல் அடிச்சாலும் போவாது. ஜென்ம கேது குழப்பிட்டு போயிடுவார். குடும்பத்துக்குள்ளார பாரு நல்லாவே இருந்திருப்பீங்க, திடீர்னு பார்த்தா உங்களுக்குள்ள ஒரு சண்டை வந்திருக்கும். அண்ணன் தம்பிகளுக்குள்ளார சொந்த பந்தங்களுக்குள்ளார 100 ரூபா பணம் கோடிக்கணக்கான விட்டுருங்க, வெறும் 1000 ரூபா கூட சலுப்பு சங்கடம் வரத்துக்கு கூட வாய்ப்பு உண்டு. அதனால பண விஷயத்துல கவனமா இருக்கிறது கண்டிப்பா சிம்மராசிக்காரர்களுக்கு நல்லது. ஏதாவது ஒரு காரியம் பண்ணலாம்னு நீங்க நினைச்சீங்கன்னா அது கடன் பட்டாவது முதலீடுல போடுங்க, தப்பு இல்லை. அசையாத சொத்துல போடுங்கன்னு சொல்றேன், சரிங்களா? ஏன்னா அஷ்டமத்து சனி இருக்கிறதுனால முடிஞ்ச வரைக்கும் திருநள்ளாறு போயிட்டு வாங்க, கண்டிப்பா உங்களுக்கு திருப்பம் நடக்கும். அப்படி இருக்கக்கூடிய காலகட்டத்தில் பார்த்தீங்க அப்படின்னா உங்க ராசிக்கு அதிபதி புதனோட சேர்ந்து இருக்கிற காலகட்டம் நிச்சயமா நம்ம சொன்ன மாதிரி 15 தேதி சரி பாதி 15 தேதி வரைக்கும் பார்த்தீங்கன்னா ரிஷப ராசியில் இருப்பாரு. அடுத்தது 15 தேதியில பார்த்தீங்க அப்படின்னா மிதுன ராசிக்கு வந்துருவார். அப்படி வரும்போது என்ன ஆகுதுன்னா உங்க ராசிக்கு இப்ப இருக்கிறத விட 15 தேதிக்கு மேல பார்த்தீங்கன்னா இன்னும் சூப்பரா இருக்கும். ஏன்னா 10ஆம் இடத்துல இருந்து 11ஆம் இடத்துக்கு வந்துடுறாரு, லாபஸ்தானத்துக்கு வந்துடுறாரு. ஏன்னா உங்களோட வீட்டுக்கு அதிபதி 11ஆம் இடம் லாபஸ்தானத்துக்கு வந்துட்டாருன்னா அப்ப நிறைய பேருக்கு திருமண வரன் பார்த்துட்டு இருக்கீங்களா, வரன் அமையும். புத்திர பாக்கியத்தை எதிர்பார்த்துட்டு இருக்கிறீங்களா, புத்திர பாக்கியத்தை கொடுக்கும். அதே மாதிரி பார்த்தீங்க அப்படின்னா வெளிநாடு வெளி மாநிலம் படிப்பு சார்ந்த விஷயங்கள் பார்க்குறீங்களா, கண்டிப்பாக உங்களுக்கு சக்சஸ் ஆகும். இதை விட பார்த்தீங்க அப்படின்னா ஒரு கடன் லோன் விஷயம் எதிர்பார்த்துட்டு இருக்கிறீங்களா, கிடைக்கும். ஏன்னா முற்பகுதி 10ஆம் இடம், பிற்பகுதின்றது 11ஆம் இடம். அந்த 11ஆம் இடத்துக்கு வர வேண்டிய சூரிய பகவான் கண்டிப்பா உங்களுடைய கனவு நனவாகும். மற்றவங்களுக்காக வேண்டி நீங்க வேலை செஞ்சுருந்துருப்பீங்க, இதுக்கு மேல உங்களுக்கு மற்றவங்க வேலை செய்ய போறாங்க, அந்த இடத்துக்கு வர போறீங்க, சரிங்களா?
அதாவதுன்றது வந்து ஒரு விஷயத்துல இறங்கி வேலை செஞ்சால் மட்டும்தான் நம்ம ஜெயிக்க முடியும். ஆடியன்ஸ் போல வெளியில் உட்காந்து பார்த்துக்கிட்டு இருந்தால் கடைசி வரைக்கும் நம்ம ஆடியன்ஸாகவே இருக்க வேண்டியதான். முடியுன்ற நம்பி களத்தில் இறங்கி ஒரு வேலை செஞ்சா முயற்சி எடுப்பவன் கண்டிப்பாக தோற்பதில்லை, முயற்சி எடுக்காதவன் ஜெயிக்க போகிறதே இல்லைன்ற மாதிரி முயற்சி எடுங்க. சிம்மராசிக்காரங்களுக்கு இந்த ஜூன் மாதம் கண்டிப்பாக சொல்கிறேன், சூப்பராக இருக்க போகுது, பயப்பட தேவையில்லை. சரிங்களா?